வணக்கம் மக்கள், உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறது. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திரும்பவும் ஒரு மல் காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ வந்து பியூர் மல் காட்டன் சாரீ. இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஆனால் இதில் என்ன டிஃப்ரெண்ட்னா, அந்த பால் பிரிண்ட்டு, அது போக ஒரு சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பார்டர் இருக்கும். சாரீ ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதில் நிறைய கலர் இருக்குது. அதாவது டிசைன் ஒன்று தான், ஒரே பால் பிரிண்ட் தான். ஆனால் கலர் வேறு வேறு கலரில் இருக்குது. இதை வேர் பண்ணியிருக்கிறது பார்க்கலாம். இந்த சாரியில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, உங்களுக்கு மல் காட்டன் சாரியும் கிடைக்கும், அதே மாதிரி பியூர் காட்டன் சாரியும் கிடைக்கும். மல் காட்டன் சாரி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், பியூர் காட்டன் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். இந்த மல் காட்டன் சாரி வந்து 120 கவுண்ட் சாரி. அதனால தான் இது ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. ஃபெதர் டச்சுன்னு சொல்கிறேன், அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இதில் நிறைய கலர் இருக்குது. நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதில் ஏதாவது சாரி பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 620 ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் போட்டு 10 நாளில் இந்த சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். நீங்கள் வீடியோ இல்லாமல் ரீப்ளேஸ் பண்ண கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. அதனால தயவு செஞ்சு வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சாரீ மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் தான். இதில் வந்து ஸ்பெஷல் கேர்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாம். இது கலர் போகாது, பிரிண்ட்டும் போகாது. இது நீங்கள் ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஸ்டார்ச் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ஆஃபீஸ் வேறாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு பார்ட்டி வேறாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியில் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் வந்து பல்லுவில் வந்து டேசல் கொடுத்துருக்காங்க. அந்த டேசலே ரொம்ப சாரியாக அழகாக இருக்கும். இந்த சாரீ வந்து ஆல் ஓவர் சாரீ தான். ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸில் கிடைக்கும். நீங்கள் சாரியை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படிங்கிறது. இதில் எத்தனை கலர் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் டிஸ்பிளே பண்ணிட்டோம். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் எந்த கலர் வேணுமோ அந்த கலரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இல்லை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு 2 செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சுட்டிங்கன்னா என்னையோட எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்து எனக்கு ஆதரவு கொடுக்குறதுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுக்கு சாரியை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கணும், டெய்லி என்னெல்லாம் அப்டேட் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போய்ட்டு ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மக்கிட்ட என்ன கலெக்ஷன்லாம் இருக்குது, என்ன மாதிரியான ரேட்டில் கிடைக்கிது, அதோட மெட்டீரியல் என்ன, டிசைன் என்ன, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்மக்கிட்டையும் மற்றவங்கக்கிட்டையும் நீங்கள் கம்பேர் பண்ணி உங்களுக்கு எங்கே கம்மியாக இருக்குதோ அங்கே நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம்.
நிறைய பேருக்கு கேரண்டியா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக இது கேரண்டி தான். உங்களுக்கு சாரீ கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும். சப்போஸ் சாரீ வரல அப்படின்னா நம்ம ஏமாற்ற போகிறது கிடையாது. உங்களோட பைசாவை நம்ம ரிட்டர்ன் பண்ணிடுவோம். நிறைய பேர் அதுக்கு யோசிச்சுக்கிட்டு, ஏன்னா ஒன்று ரெண்டு பேர் பண்ணுற தப்புனால எல்லாரையும் தப்பாக நினைக்க வேண்டியது இருக்கும். அதனால நீங்கள் எங்கே கரெக்டான இடமோ நீங்கள் அங்கே தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.